பார்க்கக்கூடாது இல்லை,
அனைவருக்கும் வணக்கம்.
பிரின்சிபால் காலேஜ் பார்க்கணும் பிரின்சிபால் தான் இருக்காங்க.
வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய தொன்மை தமிழ் மாநாட்டிற்கான எனது கட்டுரை பத்துப்பாட்டில் சமயமும் விருந்தோம்பலும்.
அப்புறம் பிரின்சிபால் கேட்டாராம், எனக்கு அவர் சொன்னேன் நேற்று என்ன எனக்கு தெரியல எப்ப நடந்தது சொன்னேன்.
என்னுடைய பெயர் ல ஆ முகமது அலி ஜின்னா, உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, திருச்சி ஜமால் முகமது கல்லூரி.
பிரின்சிபால் என்ன பிரின்சிபால் அவனை பார்த்து ரெண்டு கூப்பிட்டு பார்த்து கேட்டாராம். ஐயா இவர் சொல்ல சொன்னாங்க பார்க்கக்கூடாது இல்லை, எங்க எதுல போனேன் எனக்கு தெரியலன்னு சொன்னோடனே எதுன்னு சொன்னாங்க சாருக்கு.
என்னுடைய தலைப்பு பத்துப்பாட்டில் சமயமும் விருந்தோம்பலும்.
உட்கார உட்கார உட்காருட்டாராம். உட்கார
ஆய்வு சுருக்கம்.
அப்படின்னு சொன்னேன்.
மனிதர்கள் ஒன்று கூடி ஓர் அமைப்பாக வாழ்வது சமூகம் என்று அழைக்கப்படுகிறது.
பார்க்க தெரியாது.
அவனுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடு, நாகரிகம் ஆகியவை சமூகம் அவனுக்கு அளித்த கொடையாக நம்பப்படுகிறது.
சரி போயிட்டு நோட்டுறீங்க மீட்டிங்.
சங்ககால சமூகம் நல்ல பண்புகளையும் பழக்க வழக்கங்களையும் போற்றி வளர்த்துள்ளது. இத்தகைய விடயங்களை காட்டும் கண்ணாடியாக சங்க இலக்கியங்கள் திகழ்கின்றது. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்களாகும். இவற்றில் பத்து பாட்டில் காணப்படக்கூடிய பண்புசார் விழுமியங்களை ஆய்வதே இதன் நோக்கமாக எடுத்திருக்கிறேன். முன்னுரை. சங்க இலக்கியங்களில் நெடும்பாட்டு என்று அலைமு அடைமொழியோடு அழைக்கப்படக்கூடியது பத்து பாட்டு நூல்களாகும். இது ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து, ஆற்றுப்படை அல்லாத நூல்கள் ஐந்து என்று இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் ஆற்றுப்படை இலக்கணத்தை தொல்காப்பியர் கூட தன்னுடைய பாடான் திணையில் கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியரும் ஆற்றிடை காட்சி உருளத் தோன்றி பெற்ற பெருவளம் பிறார் கருவி சென்று பயனெதிரச் சொன்ன பக்கமும் என்ற வரிகளில் குறிப்பிட்டு காட்டுகிறார். பண்பாடு என்பது நல்ல பண்புகளை கற்று அதை மற்றவர்களிடம் செயல்படுத்துவதாகும், அதன்படி நடத்தலுமே ஆகும். சங்க இலக்கியங்கள் தமிழர் பண்பாட்டினை சேர்த்து வைத்திருக்கும் ஒரு புதையலாகும். சமய நெறிமுறைகள். சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் பண்பாட்டு அவருடைய பண்பாட்டு நெறிகளில் ஒன்றாக சமயங்களை கருதினர். பத்து பாட்டில் இது தொடர்பான சில செய்திகளை நாம் ஆராயலாம். திருமா திருமுருகாற்றுப்படை. இதில் முருகப்பெருமானின் வழிபாட்டு சிறப்புகளை எடுத்துக்கூட எடுத்து கூறக்கூடிய நூலாக இது திகழ்கிறது. இதை எழுதியவர் நக்கீரர். இதில் அறுபடை வீடுகளின் சிறப்பு எடுத்து கூறப்பட்டுள்ளது. இதன் முதல் பகுதியாக திருப்பரங்குன்றம் மலை, அதை சுற்றியுள்ள இயற்கை வளம், முருகனின் திருக்கோலம், முருகன் சூரனுடன் செய்த போர் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் பகுதியில் முருகனின் ஆறு திருமுகங்களின் சிறப்பு பன்னீர் கைகளின் செயல், திருச்செந்தூரின் சிறப்பு கூறப்பட்டுள்ளது. மூன்றாம் பகுதியானது முருகனை வழிபடக்கூடிய முனிவர்களின் பெருமை, பழனியில் வழிபாட்டிற்கு வரக்கூடிய மகளிரின் இயல்பு ஆகியன கூறப்பட்டுள்ளது. நான்காம் பகுதியில் திருவேரகத்தில் முருகனை வழிபடுபவரை பற்றி கூறப்படுகிறது. ஐந்தாம் பகுதியில் மலைநாட்டு மக்கள் குரவை கூத்தாடி வணங்கும் முறை கூறப்பட்டுள்ளது. ஆறாம் பகுதியில் முருகன் எழுந்தருளக்கூடிய இடங்களும் அங்கு சென்று அருள் பெறும் முறைகளும் மற்றும் பழமுதிர்ச்சோலையின் சிறப்புகளும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் பெரும்பாணாற்றுப்படையில் பாம்பனை அல் பள்ளி அமர்ந்தோன் என திருமாலை பற்றி குறிப்பிடுவர். மதுரை காஞ்சியில் மழுவாள் நெடியோன் என்று சிவனை பற்றியும், அதே மதுரை காஞ்சியில் கழுநீர் கொண்ட எழுநாள் அந்தி ஆடுதுவன்று விழவின் என்று என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இதில் மதுரையில் கோவில்களில் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டன என்றும், இதன் தொடக்கமானது பறை அறையப்பட்டும் ஏழாம் நாள் மாலை தீர்த்தமாடும் மரபு வழக்கமாக இருந்து வந்தது என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுபாணாற்றுப்படையில் ஆலமர் செல்வர்க்கு என்று சிவனை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. பட்டினப்பாலையிலோ சிறை உடைய சிராவின் கொம்பை நட்டு தம் வீட்டில் உள்ள தெய்வத்தை வணங்கினர் என்று சினைச்சுறவின் கோடு நட்டு மனை சேர்த்தியவள் அணங்கினாள் என்ற வரிகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. முழுமதி நாளில் கடலுக்கு செல்லாமல் தன்னுடைய மகளிருடன் வீட்டில் மகிழ்ந்திருந்தனர் என்ற செய்தியும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வாயிலாக நமக்கு தெரிய வருகின்றது. நானுடை மறவர் செல்லா நல்லிசை பேரோடு நட்ட கல்லேசு காலை எண்ணுமிக பலவே என்ற பாடல் பண்டைய காலத்தில் இறந்த பின் புதைத்து விட்டு அந்த குழியின் மீது கல் நடுவதை ஒரு மரபாக பின்பற்றி வந்தது தெரிவிக்கின்றது. நடுகல்லை வணங்கும் முறைக்கு நடுகல் வணக்கம் என்று பெயர். விருந்தோம்பல் பண்பானது அடுத்தது நாம் பார்க்கவிருப்பது. தமிழர் பண்பாடுகளில் சிறந்த ஒன்றாக கருதப்படுவது விருந்தோம்பலாகும். இது தொன்மை காலம் முதல் தொடங்கி அண்மை காலம் வரை தொடர்ந்து வரும் ஒரு பழக்கமாகும். காலங்கள் மாறினாலும் இது மாறாமல் தன்னுடைய இயல்பில் அவ்வாறாகவே இருந்து வந்துள்ளது. சங்ககால மக்கள் தம் வாழ்க்கையில் முக்கிய பண்பாடாக விருந்தோம்பலை பேணி காத்து வந்தனர். இதில் என்ன ஒரு சிறப்பென்றால் கணவனும் மனைவியும் சேர்ந்தே இதை நிறைவேற்றினார்கள். இதனையே வள்ளுவர் இருந்தோம்பில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்று கூறுவார். வீட்டில் இருந்து செல்வத்தை காத்து வாழும் வாழ்க்கை என்பது வந்த விருந்தினரை பேணி அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே என்று குறிப்பிடுகிறார். பொருநராற்றுப்படையில் விருந்தோம்பல் பண்பினை உடல் உள்ளம் மெய்சிலிர்க்கும் வகையில் செய்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கண்ணில் காண நன்னு வழி ரீ பருகண்ண அருகாமை நோக்கமோடு நோக்க நோக்கமோடு உருகுபவை போல் என்பு குளிரிற் கொலி. அதாவது பிறகு என்னை தன்னருகிலே கண்ணில் படும்படி கொண்டு அன்பால் அள்ளி பருகுவன் போல் என்னை கனிவோடு பார்த்து உள்ளம் உருகி எலும்புக்குள்ளும் சென்று கிளுகிளுப்பு முட்டும்படி கரிகால் பெருவளத்தான் உபசரித்தான் என முடத்தாம கண்ணியார் குறிப்பிடுகிறார். போக்கில் பழம் களம் நிறைய பல்கால் வாக்குவு தரத்தர வருத்தம் வீட ஆற உண்டு பேரகர் அங் போக்கி செருக்கொடு நின்ற காலை மற்ற அவன் திருக்கிளர் கோயில் ஒரு சிறை தங்கி என்று பொன்னால் செய்த கலங்களில் ஓயாது மீண்டும் மீண்டும் மதுவின் தேறலை ஊற்றி தந்து கொண்டே இருக்க நானும் என் வழி நடந்த வருத்தம் தீர நிறைய உண்டு மகிழ்ந்திருந்தேன் என முடத்தாமக்கண்ணியார் கரிகாலனின் விருந்தோம்பலை விளக்குகிறார். ஆறு செல் வருத்தம் அகல நீக்கி அனந்தர் நடுக்கம் அல்லது யாவதும் மனம் கவல்பின்றி மாலாந்து எழுந்து என்று, அதாவது பயணத்தால் ஏற்பட்ட களைப்பும் பசியும் தீர மது உண்ட மயக்கம் அல்லாது வேறு மனக்கவலை ஏதுமின்றி தாம் ஓய்வெடுத்ததாக முடத்தாமக்கண்ணியார் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது துராஐ சூட்டிய துருவை அம்புலிக்கின் பரா அரை வேவை பருகு எனத் தாண்டி காலின் சுட்ட கோல் ஊன் கொள்குன்றை உணவு உட்கொள்ளும் நேரம் அறிந்து அருகமுல்லை மேய்ந்து வளர்ந்த பருத்த செம்மறியாட்டின் வெந்த தொடைக்கறியை விருந்தாக கொடுத்து உண்க என்று கரிகாலன் பலமுறை உபசரித்தான் எனவும், அவிழ்பதம் கொள்க என்று இறப்ப முகிழ்த்தகை முறவை போகியா அரிசி விரல் என விரல் என நிமிர்த்த நிழல் அமைப்புழுக்கள் பரல் வரை கருணை காடியின் மிதப்ப, அதாவது முல்லை முக்கு போன்ற தவிடு நீக்கிய முனை முறியாத விரல் நுனி போன்ற அரிசி சோற்றை வறுத்து போட்ட பொருட்கொரியோடு கொடுத்து உண்ணச் செய்ததாகவும், இரவு பகல் எந்நேரமும் நிலத்தை ஏர் உழுவது போல மென்று மூச்சு முட்ட நின் தின்று மகிழ்வுடன் இருந்ததாகவும் முடத்தாம கண்ணியார் பெருவளத்தானின் விருந்தோம்பலை விளக்குகிறார். ஈற்றா விருப்பின் போற்றுவு நோக்கி நோக்கி நும் கையது கேளா அளவை ஒய் என பாசி வேரின் மாசொடு குறைந்த துன்னர் சிதா அர் நீக்கி தூய கொட்டை களைய பட்டுடை நல்கி, அதாவது கன்றினை ஈன்ற தாய்ப்பசு தன் கன்றுக்கு பாலூட்ட பாசத்தோடு விரும்பி பார்ப்பது போல அவனை நெருங்கி அவனுடைய தன்னருள் புரியும் தாளினையை அடை அடைந்தவர்களை கேட்பதற்கு முன்பாகவே அவர்களை பாராட்டி பரிசளிப்பவன். அது மட்டுமில்லாமல் நீர்ப்பாசியின் வேர் போல கிழித்து தைத்திருக்கும் அழுக்கடைந்திருக்கும் அவர்களுடைய ஆடையை களை செய்த தூய கெட்டிக்கரை போட்ட பட்டாடைகளை தந்து உடுத்தி கொள்ளச் செய்வான் என முடத்தாமக்கண்ணியார் கரிகாலனின் பெருமையை பறைசாற்றுகிறார். பெறல் அருங்கலத்தில் பொட்டாங்கு உண்க என பூக்கமல் தேரல் வாக்குப்பு தரத்தர வைகல் வைகல் கை கவி பருகி எரி அகைத்தன்ன ஏடில் தாமரை கரி இரும்பித்தை பொலியச் சூட்டி.
நூலின் வளவா நுணங்கு அரிமாலை வால்ஒளி முத்தமுடு பாடினி அணிய கோட்டின் செய்த கொடுகு கொடுஞ்சி நெடுந்த ஊட்டு உலை துயல்வர ஓரி நுடங்க பால்புரை புரவி நான்கு உடன் பூட்டி, அதாவது பின்னர் அருமையாக பொன் களத்தினிலே பொன் கிண்ணத்திலே வேண்டி விரும்பிய மட்டும் அருந்தி மகிழுங்கள் என்று குங்குமப்பூ வாசம் வீசும் தெளிவான கள் உண்ணத் தருவான். பொற்றாமரை மலரை தலையில் சூடிக்கொள்ளத் தருவான். முத்துக்கள் கோர்த்த பொன்னரி மாலையை பாடினிக்கு அணியத் தருவான். இத்தனை சிறப்பும் செய்த பின்பும் குதிரைகள் பூட்டிய தேரை கொடுத்து அனுப்புவான் என்றும் காலின் அதாவது இறுதியில் காலின் ஏழடி பின் சென்று விருந்தினர்களை ஏழடி உடன் சென்று வழி அனுப்பும் சிறந்த பண்பாளனாக கரிகாலன் திகழ்ந்திருக்கிறான் என்று இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமன்றி சிறுபாணாற்று படையினிலே தரு தருகன் பூட்கை தயங்குமணி மருங்கின் சிறுகன் யானையோடு பெருந்தேர் எய்து யாம் அவன் நின்று வருதும், அதாவது மதம் பொலியும் கன்னங்களும் வலிமையும் ஆற்றலும் மிக்க இரு பக்கமும் கட்டிய மணிகள் அசைந்தாடும் யானைகளோடு பெரிய தேரினையும் பரிசாக பெற்று அவனிடம் இருந்து மகிழ்வுடன் விடைபெற்று வந்தோம் என்று புரவலர்கள் நமக்கு பகிர்கின்றனர். அது மட்டுமில்லாமல் நுதிவேல் நோக்கின் நுழையகல் நுழைமகள் அரித்த பழம்படு தேரல் பரதவர் மடுப்ப இலைமலர் படைப்பை கிடங்கில் கோமான், அதாவது வேல் போல் போர்வையுடைய சாரி பார்வையுடைய கண்கள் கொண்ட நெய்தல் மாநில மகளிர் தூசி நீக்கி வடிகட்டி தந்த களிப்பு மிக்க பழைய கல் தெளிவை பரதர் உண்ணத் தருவர் என நல்லூர் நத்தத்தனார் அகமகின்றார். தன்னை நாடி வந்த பாணரை நன்னன் விருந்தோம்புதலை மலைகடா மலைபடுகடாம் பாடல்களில் காணலாம். இலை மருங்கரியா நுழைசால் கலிங்கம் எல்லரு சிறப்பின் வெள்ளரை கொளியி முடுவல் தந்த பைனினந்தடியோடு நெடுவன் நெல்லின் அரிசி முட்டாது தலைநாள் அன்ன புகழோடு வழி சிறந்து பல நாள் சிறப்பினும் பெருகுவீர் என்று ஆடை வழங்கி உணவு தந்து நன்னன் உபசரிக்கும் பண்பு இதில் வெளிப்படுகிறது. நன்னன் நன்னனுக்குரிய சவ்வாது மலையின் அடிவாரத்தில் இருந்த சிற்றூர்களில் வாழ்ந்த மக்கள் தினைச்சோற்றையும் நெய்யில் வந்த எரிச்சையும் தாமும் உண்டு விருந்தினருக்கும் அளித்தமையை பரு உக்குரை பொழிந்த நெய்க்கண் வெவையோடு குரு ஊக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர் என்னும் பகுதி நமக்கு விளக்குகின்றது. வேட்டாங்கு அசைவழி அசை நசைவழி தங்கி சென்னமோ இரவல சிறக்க நின் உள்ளம், அவனுடைய நாட்டில் எங்கே வேண்டுமானாலும் எத்தனை நாள் வேண்டுமானாலும் இளைப்பாறி செல்லுமாறு இளந்திரையன் பகிர்ந்ததாக கடிங்கலூர் உருத்திரங்கண்ணனார் குறிப்பிடுகிறார். அவனிடம் பாணர் சென்று சொன்னால் போதும், பாணர் என்று சொன்னால் போதும், உடனே அவன் தெய்வங்களுக்கு பலி உணவு இடுவது போல குவிந்த தேக்கிலையில் வைத்து வந்த உணவை உங்கள் நெடுநாள் பசி தீர தருவான் என இளந்திரையனின் விருந்தோம்பலை இங்கே உருத்திரங்கண்ணனார் நமக்கு எடுத்துரைக்கிறார். அது மட்டுமல்லாது குறிஞ்சிப்பாட்டில் உள்ளத்தன்மை உள்ளினன் கொண்டு சாரையர் தன்னமிடா அற்சென்றி வருணர்க்கு வரைய வளநகர் சொற்ப மலரத் திறந்த வாயில் பலனூர் என்ற பாடலில் ஊரறிய திருமணம் செய்து கொள்வேன், இல்லறத்தில் விருந்தோம்பலை என்னும் தெப்பத்தில் ஏறி இன்பமாகச் செல்லலாம், உற்றார்களுக்கும் உறவினர்களுக்கும் விருந்தினரோடு விருந்து உண்பர், அவர்கள் உண்டபின் மீதம் இருப்பதை பிணைந்து கவலமாக உன்னோடு சேர்ந்து உண்பது எனக்கு மிகவும் பெருமை தரும் செயல் என்று தலைவன் பகிர்வதாக கவி கபிலர் குறிப்பிடுகிறார். அறம் நிலைய அகன் அகட்டில் சோறுவாக்கிய கொள்கஞ்சி ஆறு போல பரந்தொழுகி ஏறுபுறச் சோறாய், அதாவது வருவர் வருபவர்களுக்கு உணவு இல்லை என்று கூறாது எந்நேரமும் உணவளித்தனர். அவ்வாறு சோறு சமைத்து வடித்த கஞ்சி ஆறாக ஓடியதாக பட்டினப்பாலை நமக்கு காட்சிப்படுத்தி காட்டுகிறது. அதாவது தமிழர் தம் வாழ்வியலில் சமயமும் விருந்தோம்பலும் இரண்டர கலந்தது என்றால் அது மிகையல்ல. அதற்கு சான்றாக பத்துப்பாட்டு நிறைய செய்திகளை நமக்கு விருந்தாக்குகிறது. பத்துப்பாட்டில் சமயங்களின் வழி ஆற்றுப்படுத்துதலும் சிறப்புற கூறப்பட்டுள்ளது. பாணர்கள் விரலியர்கள் தங்கள் பாடி பரிசில் பெற்று வரும் பொருட்களை தம் சுற்றம் அனைவருக்கும் கொடுத்து இன்பமாக வாழ்ந்த முறைகளை அறிய முடிகிறது. மேலும் ஐவகை நிலங்களுக்குரிய உணவுப் பொருட்களையும் பற்றியும் அதை வைத்து அவர்கள் செய்த விருந்தோம்பல் பற்றியும் அந்த ப அந்த பண்பில் சங்ககால மக்கள் சிறந்திருந்தவை பற்றியும் இதன் மூலம் நாம் அறிய முடிகிறது. அனைவருக்கும் வணக்கம்.